சிவன் கொடுத்த வரம். விஷம் கலந்த வெயில் வீசுகிறது. நுரையீரல் பலகீனமாக இருப்பவர்களுக்கு நெஞ்சை அடைப்பதைப் போல தெரியும். அவர்களால் சரியாக மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவார்கள். நரம்பு மண்டலம் பலகீனமாக இருப்பவர்களுக்கு அவர்கள் உடலில் உள்ள மெல்லிய நரம்புகள் வெப்பத்தினால் விரிவடைந்து வெடிக்கவும் வாய்ப்புள்ளது. அதனால் மரணம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. வெப்பத்தினால் ஒரு பொருள் விரிவடைகிறது. அதிலுள்ள கெமிக்கல் ரசாயனம் ஆவியாகி சட்டென வெப்ப வெயிலில் கலந்து பட்டென வெயிலை விஷமாக மாற்றுகிறது. நீங்க நல்லா வெயில் நேரத்தில் தார் ரோட்ல நின்று பாருங்க. தார் உருகி அதில் உள்ள ரசாயனம் கெமிக்கல் ஆவியாவது ஒரு காணல் நீர் போல உங்களுக்கு தெரியும். வாகனங்களின் நச்சு புகைகள், கம்பெனிகளின் நச்சு புகைகள், எங்கெல்லாம் கெமிக்கல் வெப்பமடைகிறதோ புகையாக மாறுகிறதோ அவையெல்லாம் இந்த வெயிலில் கலந்து வெயிலை விஷமாக்குகிறது. ஏசியில இருக்கலான்னு யோசிக்கிறீங்களா? வெளியில இருந்தா வெப்பம் கலந்த காற்று, அதுவே ஏசி அறைக்குள்ள இருந்தால் குளிர்ந்து விஷம் கலந்த காற்று. புரியுதா? வெளியில இருந்துச்சுன்னா விஷம் கலந்த வெப்ப காற்று, ஏசி அறைக்குள் இருந்தால் குளிர்ச்சியான விஷம் கலந்த ஜில் காத்து. அவ்வளவுதான். ஏசி காற்றை சுத்தம் செய்யாது. ஏசி காற்றை உற்பத்தி செய்யாது. ஏசி குளிர்ச்சியை தரும், ஜில்லுன்னு தரும், அவ்வளவுதான். அப்ப காத்து எங்க இருக்கு? அப்ப விஷம் கலந்த காற்றை நாம சரி செய்யணும். முதல்ல விஷம் கலந்த காற்றாக ஏன் மாறுகிறது? 20-30 வருடங்களுக்கு முன்னால் இருந்த தோப்புகள் இல்லை. நம் மண்ணிற்கான மரம் செடி கொடிகள் இல்லை, ஒரு காரணம். 5-6 வருடங்களுக்கு முன்னால் இருந்த நீர்நிலைகள் இல்லை. ஏரி குளம் குட்டைகள் இல்லை. அப்ப ஆவியாகும் கெமிக்கல் விஷங்கள் வெப்ப காற்றில் கலக்கிறது. அந்த வெப்ப காற்றை சுத்தம் செய்யும் மரம் செடி கொடிகள் இல்லை.
சாதாரண வெயிலை சமாளிக்க கம்பங்கூழ், பழைய சோறு, பழைய கஞ்சி தண்ணி, பழைய நீச்ச தண்ணி, மோரு, நுங்கு, இளநீர், பழச்சாறுகள் நம்மளை காப்பாற்றும். விஷம் கலந்த வெயிலை மரம் செடி கொடிகள் மட்டுமே காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்க பிள்ளைகளுக்கு பேங்க்ல பணம் சேர்த்து வைக்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்க பிள்ளைகளுக்காக வீடு சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. அவர்கள் நல்ல காற்றை சுவாசிக்க மரம் நட்டு வச்சிருக்கீங்களா? நீங்க சொந்தமா மரம் நடுவதற்கு இடம் இல்லைன்னா ஏரி, குளம், குட்டை, ரோடு, தெருக்கள் என்று ஒரு குழுவாக சேர்ந்து மரம் நட்டு வளருங்கள். இந்த பதிவை பார்த்த பிறகும் நீங்கள் மரம் நட்டு வளர்க்கவில்லை என்றால் வெப்பத்தினால் வெந்து சதை வெந்து கீழே விழுவதை செய்தித்தாள்களில் அல்ல, நீங்களே உணர்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் அதை உணர்வார்கள். உங்க பேர பிள்ளைகள் உணர்வார்கள். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள்தான். மரம் நட்டு வளர்க்காத நீங்கள்தான் பொறுப்பு. மழை நீரை மண்ணில் சேமித்தால் மரம் செடிகொடிகள் தானாக வளரும். அரசுக்கு ஆலோசனை என்ற என்னுடைய ஒரு பதிவு இருக்கிறது, அதை பாருங்கள், பகிருங்கள். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.